Welcome to my channel Yas simple kitchen. Happy Friday. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவா, நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு கிடையாது. இன்றைக்கி நமக்கு ஓசி சாப்பாடு, அதுவும் அம்மா வீட்டில் சொல்லவா வேணும், ஸ்பெஷலாக தான் செய்வாங்க. அப்படியே ஓசி சாப்பாடுனா கிளம்பிடுறது. அஃப்ரா குட்டியும் நானும் கிளம்பிட்டோம். அஃப்ராக்கு மாமா வீடுன்னு சொன்னாலே ஷால் எடுத்து கொடுத்துருவா எப்பயுமே, டாட்டா மாமா வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அவளையும் கிளப்பி நானும் கிளப்பி நம்ம வீட்டில் அம்மா திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல, அதை அப்படியே கூட அள்ளி போட்டு கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கா. நம்ம அஃப்ரா குட்டியும் அம்மா வீட்டில் கழட்டி விட்டுட்டு அஃப்ரீனும் ஸ்கூலுக்கு போயிட்டா. நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு தனியாக பைக்கில் போய், நமக்கும் ஆசையாக இருக்கும்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஆசைப்பட்டா நிறைவேற்றிடணும்ல. ரொம்ப நாள் ஆச்சு, எங்கே தனியாக விடுறாளுங்க. அவள் ஃபஸ்ட்டு முன்னாடி உட்காந்துக்கிறவா, இவன் நடுவில் உட்காந்துக்கிறவா. ரெண்டு பேரும் தனியாக போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் பார்த்து ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு நமக்கு வெளியில் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் கிளம்பியாச்சு. இன்னைக்குன்னு பார்த்து கார் ரேஸ் விடுறாங்களாமே நம்ம சென்னையில், அதையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். ரெண்டு சைடு கம்பியெல்லாம் போட்டு பக்காவாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நமக்கு கார் ரேஸ்னால் என்னன்னு தெரியாது, இருந்தாலும் பார்த்துட்டே போவோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயிட்டு இருந்தேன். இந்த சைடு கம்பி, அந்த சைடு கம்பி, எதுக்குன்னு தெரியல, அப்படியே ஜம்ப் ஆயிருமோ காரு, இருந்தாலும் இருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு, அப்படியே பார்த்துட்டு போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டியதுதான். இன்னைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருந்துச்சா, அப்படியே இந்த சைடாக வந்தால் எங்கிட்ட கார் ரேஸுன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளும் இதை வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். கார் ஓட்டுறதே கஷ்டம்தான், அதில் கார் ரேஸ் ஓட்டுறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுவாங்கல்ல. யாராவது உங்களுக்கு கார் ரேஸ் பிடிக்கும்னா இன்னைக்கு நம்ம ஊரில் கார் ரேஸ் இருக்கா, போய் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க போல இருக்கு. ரொம்ப தூரத்துக்கு இந்த மாதிரி கம்பி கம்பியாக போட்டு வச்சிருந்தாங்க. புல்டோசர் வச்சுலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சுருக்காங்க. சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ திரும்பி கிளம்பிட வேண்டியது தான். அப்படியே போகிற வழியில் அங்கே கார் ரேஸ் கார்லாம் வச்சுருந்தாங்களா, ஹஸ்பண்ட் ஐஸ் வச்சு அங்கே போய் பார்த்துட்டு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு ஃபஸ்ட்டு பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சைடு வண்டி விடும்போதே தெரியும் கண்டிப்பாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, சும்மா சொல்லியிருக்காங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு காமிச்சாங்க, காரெல்லாம் காமிச்சிட்டு அங்கே நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பார்க்க காரெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் அங்கே தான் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு எல்லாம் இருந்தாங்க. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். காரெல்லாம் யாருக்கு பிடிக்குமோ அவங்களாம் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க.
ஆ. ம்.
தெரியுதா? புது வண்டி, புது வண்டி, அது பழைய வண்டி.
ஆ தெரியுது. அப்டியா?
பார்த்தாலே தெரியுது.
நல்லா இருக்கு.